இல்லை, palladam பக்கத்தில் உள்ள வில்லேஜில் நடந்த மர்டர் தான் அது. தெய்வ சகாமணி அலமேலு, அவரோட மகன் செந்தில்குமார். ஆக்சுவலாக செந்தில்குமார் வந்து அவர் கோயம்புத்தூர் சிட்டியில் செட்டில் ஆகிட்டு இருக்கார். அவர் ஒரு கணினி மென்பொறியாளர், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் மேரேஜுக்கு கூப்பிட வந்திருக்காரு. யார்? அப்பா அம்மாவை இந்த வில்லேஜுக்கு. அன்னைக்கு நைட்டு தான் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
தூங்கிட்டு இருக்கு, அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம்.
இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு எட்டு பவுன் நகை திருடு போயிருக்கு அப்படின்றது தான் முதல் கட்ட விசாரணையில் police சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு. police வந்து முதல் கட்டமாக இது வந்து பவாரியா டீம்ஸ் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எய்ம் போலீஸுக்கு இருந்துச்சு. இந்த பெரியவரை கொல்றது மட்டும்தான் நோக்கம், இவருக்கும் அந்த கொலையாளிகளுக்கு தான் கான்ட்ரவர்சினா பெரியவரை கொன்னோடனே போயிருக்கணும் அந்த வீட்டை விட்டு. ஆனால் போகலை. ஃபர்தராக வீட்டுக்குள்ளே மூவ் ஆகுறாங்க. வீட்டுக்குள்ளே மூவ் ஆகி அந்த பாட்டியை கொல்லணும், அடுத்தது இன்னொரு ஆள் தூங்கிட்டு இருக்காளையும் கொல்லணும். தூங்கிட்டு இருக்காள் யாரோ எவரோ இருந்தால் கண்டிப்பாக வெளில தெரியாத டீமாக இருந்தால் வெளியில் வந்துடுவாங்க. அவரையும் சேர்த்து கொலை பண்ணுறாங்கன்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று, நகைக்காக பணத்துக்காக கொலை நடந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஃபேமிலி மேலேயே ரிவெஞ்ச் எடுக்கிற நபர்கள் மட்டும்தான் இந்த கொலையை செஞ்சிருக்க முடியும். இப்போ தான் அந்த பாலமுருகன்கிறவரை police தூக்கியிருக்காங்க. தூக்கினா அவர் வந்து ஒரு இவங்க வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர், ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவரை தான் இவங்க வேலையை விட்டு நிப்பாட்டிருக்காங்க. ஒரு பத்து நாளாக இவங்க வந்து சொல்லிட்டு தான் இருந்திருக்காங்க அந்த பேரண்ட்ஸு, எங்களை யாரோ வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது, டூ வீலரில் வந்து வந்து போகிற மாதிரி இருக்குன்னு இவங்க சொல்லிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனால் அந்த பாலமுருகனை police கைது பண்ணி விசாரித்த போது அவர் ஒரு ரெண்டு பேரை சொல்கிறார், நாங்கள் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த மர்டரை பண்ணோம் அப்படின்னு. பட் police என்கொயரியில் இந்த ரெண்டு பேர் சொன்னார் இல்லையா கோ அக்யூஸ்டா, அதில் ஒருத்தருக்கும் இந்த சம்பவத்துக்கு கனெக்டே ஆகலை. ஒரு கொலை அப்படிங்கக்குள்ள நம்ம இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கெல்லாம் கிடையாது. எல்லாரையும் police சந்தேகத்தில் எடுக்க தான் செய்வாங்க. ஈவன் அவரோட ஒய்ஃப் மேலேயும் போலீஸுக்கு ஒரு சந்தேக கண்ணு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும்.
நான் என்ன பண்ணுவேன்?
பல்லடத்தில் ஒரு படுகொலை, ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த கொலை வழக்கினுடைய விவரம் என்ன?
இல்லை, palladam பக்கத்தில் உள்ள வில்லேஜில் நடந்த மர்டர் தான் அது. அவர் மூத்த சீனியர் சிட்டிசன் அவங்க ரெண்டு பேர். அவர் தெய்வ சகாமணி அலமேலு, அவரோட மகன் செந்தில்குமார். ஆக்சுவலாக செந்தில்குமார் வந்து அவர் கோயம்புத்தூர் சிட்டியில் செட்டில் ஆகிட்டு இருக்கார். அவர் ஒரு கணினி மென்பொறியாளர், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் மேரேஜுக்கு கூப்பிட வந்திருக்காரு. யார்? அப்பா அம்மாவை இந்த வில்லேஜுக்கு. அன்னைக்கு நைட்டு தான் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு எட்டு பவுன் நகை திருடு போயிருக்கு அப்படின்றது தான் முதல் கட்ட விசாரணையில் police சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு. இவர் அங்கே நாய் சத்தம் கேட்டோ இல்லை தட்டுறது கதவு கேட்டோ அவர் தெய்வ சிகாமணி, அவர் தான் அவங்க அப்பா, செந்தில்குமாரோட அப்பா. அவர் வெளியே வர்றாரு. முதல்ல டாக்கு அவரை தான் கார்னர் பண்ணுறாங்க. அவர் சம்பவ இடத்துல இறக்குறாரு. அவருக்கு மட்டும் தான் கொஞ்சம் உயிர் இருந்திருக்கு. பாக்கி உள்ள ரெண்டு பேருமே அவங்கவுங்க தூங்கிட்டு இருந்த பொசிஷன்லேயே தான் மர்டராக இருந்தாங்க. police வந்து முதல் கட்டமாக இது வந்து பவாரியா டீம்ஸ் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எய்ம் போலீஸுக்கு இருந்துச்சு. ஏன்னா பவாரியா கொள்ளையரோட ஸ்டைல் இதே தான். ஏன்னா பவாரியா கொள்ளையர்களை பற்றி சொல்லணுன்னாக்க கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ சுதர்சனத்தை அவங்க தான் கொலை பண்ணாங்க. அவர் ஒரு வாட்டி பிற்படுத்துறை மந்திரியாகவே இருந்திருக்கார் சுதர்சனம். அவர் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தார் ரெண்டாயிரத்தி அஞ்சில். அப்போ அவர் கும்மிடிப்பூண்டில் படுகொலை செய்யப்படுறாரு ஹைவேல.
அப்புறம் அதான் ஜாங்கிட்டு போய் ஸ்பெஷல் டீம் பிடிச்சது. அப்புறம் தீரன் அதிகாரம்னு ஒரு படம்லாம் அதை வச்சு எடுத்தாங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த இந்த கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பவாரியாவுக்கு யார் என்னங்கிற கணக்கு கிடையாது. இவர் எம்பி, எம்எல்ஏ, இவர் மந்திரி, எந்த கணக்கும் கிடையாது. கார்னர் பண்ணால் அவங்க அந்த அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு முரக்கத்தனமும் முரட்டுத்தனமும் உள்ளவங்க. இப்போ கூட சமீபத்தில் ஊட்டியில் வந்து ஒரு சிறுத்தையை ரெண்டாக கிழிச்சு போட்டான். ஒரே ஆள் ஒரே ஆள் ஒண்டிக்கு ஒண்டி ஒரு சிறுத்தையை ரெண்டாக கிழிச்சு எறிஞ்சிட்டான், அட்டாக் பண்ண வந்துச்சுன்னு சொல்லி. அப்போ அவங்களோட மனநிலை எந்த பக்குவத்தில் இருக்குங்கிறது பார்த்துக்கணும். சிறுத்தை கண்டா பயந்து ஓடுறது ஒரு இயல்பு. சும்மா ஏதோ அட்டாக் பண்ண பார்த்தோம் நம்ம இறந்துட்டோங்கிறது ரெண்டாவது மனிதங்கிறது அப்படி தான். ஏன்னா ஒரு சிறுத்தைக்கு பவராக நம்ம கிடையாது, கென்னு வேறு கத்தி தான் அதுக்கு ஈவனாக இருக்க முடியும். ஆனால் அந்த சிறுத்தையை அட்டாக் பண்ண முடிஞ்சுது. அப்போ அவங்களுக்கு எதிரி யாருங்கிற கணக்கெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான். ஸோ அதுவாக இருக்கலாங்கிற மாதிரி தான் நானுமே சந்தேகித்தேன். அப்புறம் பவாரியர் பற்றி கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ண ஒரு ஸ்டடி பண்ணக்குள்ள பவாரியர்கள் வாகனம் இல்லாமல் வரமாட்டாங்க. இப்போ கூட சமீபத்தில் கேரளாவில் ஏடிஎம்லாம் அடித்தாங்கல்ல, அது ஆக்சுவலாக ஹரியானா டீம் அடித்தது. பட் சேம் பேட்டர்ன் ரைட், அதே தான் பேட்டர்ன், ஒரே பேட்டர்ன் தான். அவங்க காரில் வந்தால் காரை தூக்கி லாரியில் ஏற்றுறாங்க, லாரி என்கவுண்டர் ஆகுது. எங்கே நாமக்கல்ல வச்சு என்கவுண்டர் பண்ணுறாங்க. ரைட். ரெண்டாவது ஆஸ்பெக்ட் எனக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, அந்த ஹரியானா டீமோட மிச்ச மீதியாக இருக்கும், உங்கள் ஏரியாவில் வந்து செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படின்ற ஒரு ரிவெஞ்சாக கூட இருக்கும். ஏன்னா ஒருத்தன் என்கவுண்டர் ஆகிட்டான் அதில், ஒரு டிரைவர் அந்த லாரியை ஓட்டிட்டு வந்ததில். ஸோ அப்படி இருக்குமோங்கிற சந்தேகம் எனக்கு ரெண்டாவதாக இருந்துச்சு. பவாரியர்கள் இருக்க வாய்ப்பு கம்மின்னு நான் எப்படி யோசிச்சேன்னா, இவ்வளோ கம்மியான ஜொல்லுக்கு அவங்க மெனக்கட மாட்டாங்க. அடித்தா ஒரு கிலோ, அரை கிலோ, ஒரு நூறு பவுன், இரநூறு பவுனு, இந்த மாதிரியான சோர்ஸ் இருக்கணும். ரெண்டாவது பவாரியர்கள் செஞ்சது பூராவே ஹைவேஸ்லேயே தான் செஞ்சாங்க. இது இப்போ கிருஷ்ணகிரியில் கூட அடித்தாங்க, ஒரு ஏடிஎம், ஒரு கூட்டுறவு வங்கி அடித்தாங்க, அது ஹைவேஸ் தான். இப்போ சமீபத்தில் சீர்காழியில் அடித்தாங்க, ஒரு நகைக்கடை ஓனர் வீட்டிலேயே வேலை பார்த்தா அதே நகைக்கடை ஓனரு, அவங்க பையன், அவங்க அம்மா மூணு பேரையும் கொன்னாங்க. கொன்று வே வயல்வெளியில் போக்குள்ளே என்கவுண்டர் ஆனாங்க. ஸோ பவாரியார்களாக இருக்கிறது வாய்ப்பு கம்மி, இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லாம் ஒரு பத்து பத்து பர்சன்டேஜ் என்னோட சந்தேகத்தெல்லாம் சொல்கிறேன், அது எது சரின்னு ரெண்டாவது ஆஸ்பெக்ட். மூணாவது ஆஸ்பெக்ட், அந்த தெய்வ சகாமணிக்கும் ஊரில் இருந்த பகையாங்கிறது மூணாவது ஆஸ்பெக்ட். ஒரு நில பிரச்சனையாக இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கொடுக்கல் வாங்கல கிராமத்தில் உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி இஷ்யூஸாக இருக்கலாம். மூணாவது ஆஸ்பெக்ட். நாலாவது ஆஸ்பெக்ட்டு, ஒருவேளை ஊரில் வந்து இவங்க வீட்டில் நகை இருக்குது, பையன் வந்து கோயம்புத்தூரில் செட்டில் ஆகியிருக்கான், ஸோ இவங்க வீட்டில் பணம் இருக்கலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கணும், நாலாவது ஆஸ்பெக்ட். அஞ்சாவது ஆஸ்பெக்ட்டு, இப்போ தான் அந்த பாலமுருகன்கிறவரை police தூக்கியிருக்காங்க. தூக்கினா அவர் வந்து ஒரு இவங்க வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர், ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர், சாயல்குடிங்கிற பகுதி. அவரை தான் இவங்க வேலையை விட்டு நிப்பாட்டிருக்காங்க. ஒரு பத்து நாளாக இவங்க வந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அந்த பேரண்ட்ஸு, எங்களை யாரோ வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது, டூ வீலரில் வந்து வந்து போகிற மாதிரி இருக்குன்னு இவங்க சொல்லிட்டு தான் இருந்திருக்காங்க. மேபி அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும், அந்த அந்த வியூவையும் நம்ம விட்டுற முடியாது. ஆனால் அந்த பாலமுருகனை police கைது பண்ணி விசாரித்த போது அவர் ஒரு ரெண்டு பேரை சொல்கிறார்.
நாங்கள் ரெண்டு மூணு பேராக சேர்ந்து தான் இந்த மர்டரை பண்ணோம் அப்படின்னு. பட் police என்கொயரியில் இந்த ரெண்டு பேர் சொன்னார் இல்லையா கோ அக்யூஸ்டா, அதில் ஒருத்தருக்கும் இந்த சம்பவத்துக்கு கனெக்டே ஆகலை. சும்மா ரோட்டில் போகிறவங்களை நீங்கள் கை காமிக்க முடியாது, ஒரு தொடர்பு வேணும்ல இந்த சம்பவத்துக்கு. அதில் ஒருத்தர் கனெக்டே ஆகலை. அப்போ பாலமுருகன் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு முன்னுக்கு பிறன் முரணாக இருக்குது. police அதை முழுசாக எடுத்துக்கலை, இது ஏதோ டைவர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது நம்மளை அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இதில் எல்லாத்தையும் விட முக்கியமாக பார்வை சொல்கிறேன், கொலை வேற நோக்கத்துக்காக அரங்கேற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் வீட்டில் திருடின மாதிரி இருந்தால் என்டையராக நகைக்காக கொலை நடந்துச்சு அப்படின்ற ஒரு சினாரியோவிலையும் போலீஸை சுத்த விடுறது தானே. அதுக்குள்ளே நீங்கள் நம்ம எஸ்கேப் ஆகிறவங்களாம் எஸ்கேப் ஆகிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் சுழண்டு நிற்கும், நிற்கிறதுக்குள்ளே நகர்றவங்க நகர்ந்துருவாங்க. ஸோ நகைக்காக கொலை நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு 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 பேட்டர்ன் உருவாக்குறது. உதாரணத்துக்கு இப்போ கல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் ஒரு பயிற்சி மருத்துவர், அதாவது எம்டி பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் ரேப் பண்ணதுட்டு ரேப்புக்காக வேண்டி தான் இந்த கொலை நடந்துச்சுங்கிற மாதிரி நம்மளை கொஞ்ச நாள் அதில் ட்ராவல் ஆகணும்.
ம்
பட் பிற்பாடு வேறு வேறு கதைகள்லாம் அதில் பூம ஆரம்பிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம், ரேப்புக்காண்டி நடந்துச்சு அப்படின்றதான் எல்லாரோட பார்வையாக இருந்துச்சு. பட் அதில் நான் டே ஒன்லேயே சொன்னேன், ரேப்புக்காக நடக்கிற சான்ஸே கிடையாது. ஏன்னா அது அது மாதிரி இடமே கிடையாது. அங்கே அந்த அந்த நேரத்தில் ரேப் பண்ண வேண்டிய எசென்ஷியலுக்கான வேலை இல்லை அது. என்னது கேம்பஸ் அது.
ம் ம்
வேற ஏதோ பார்க்கக்கூடாது அந்த பொண்ணு பார்த்துருக்கு. கண்டிப்பாக அந்த பெண் இறந்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் ஆர்ஜிகரில் இருந்திருக்கு. சின்ஸ் அப்போ இந்த மேட்டருக்கு வாங்க. இதில் நிச்சயமாக இதில் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். செந்தில்குமார் அன்னைக்கு தான் ஊருக்கு வர்றார். அவர் ஒரு ஐடி ஊழியர். அவங்க மனைவி பேசுகிறத பார்த்தோம், பயங்கரமாக பேசியிருந்தாங்க, பார்த்தோம். ஸோ செந்தில்குமாரோட பகை எதுவும் தேடி வந்துச்சா அந்த வீட்டுக்குங்கிறது தெரியணும். ஆனால் செந்தில்குமாருக்கு ஒரு பேக்கப் பேக்ரவுண்ட் இருந்திருக்கும். அவருடைய பர்சனல் லைஃப்பை நம்ம பார்க்கணும். அவருக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருந்துச்சா, இல்லை கோயம்புத்தூரில் அவருக்கு ஏதாவது இஷ்யூ இருந்துச்சா அப்படின்றத பார்க்கணும். அதேமாதிரி இந்த தனியாக இந்த அப்பா அம்மாவுக்கு என்ன பிரச்சனைங்கிறது நம்ம ரெண்டு கோணங்களில் பார்க்கணும். ஏன்னா இந்த அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பதினஞ்சு நாளாக வாட்ச் பண்ணி கொல்ல சம்பவத்தை அரங்கேற்ற அன்னைக்கு செந்தில்குமார் இன் உள்ளா வந்தது அந்த அக்யூஸ்டுக்கு தெரியாமல் இருக்கணும். ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இது இப்படித்தான் இருக்கும்னு நம்ம கட்டமைக்கவே கூடாது. எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம் இதுங்கிறது தான் விஷயம். ஸோ செந்தில்குமாரோட பர்சனல் லைஃப்பை நம்ம பார்க்கணும். அவரோட ஃபோனு, அவங்க வீட்டில் உள்ளவங்க ஃபோனு, அவங்க மிஸ்ஸஸ் ஃபோன் ஆல்சோ, எல்லார் ஃபோனையும் வாங்கி சிடிஆர் போடணும். யார் யாருக்கு கால்ஸ் போயிருக்கு, எங்கே இருந்து போயிருக்கு, இதில் ரிலவெண்ட் நம்பர் எது, அன்ரிலவெண்ட் நம்பர் எதுங்கிறத முதல்ல அதை அதை சார்ட் அவுட் பண்ணணும். அடுத்து இந்த பெரியவர், ஏன்னா இந்த பெரியவரை கொல்றது மட்டும்தான் நோக்கம். இவருக்கும் அந்த கொலையாளிகளுக்கு தான் கான்ட்ரவர்சினா பெரியவரை கொன்னோடனே போயிருக்கணும் அந்த வீட்டை விட்டு. ஆனால் போகலை. ஃபர்தராக வீட்டுக்குள்ளே மூவ் ஆகுறாங்க. வீட்டுக்குள்ளே மூவ் ஆகி அந்த பாட்டியை கொல்லணும். அடுத்தது இன்னொரு ஆள் தூங்கிட்டு இருக்காளையும் கொல்லணும். தூங்கிட்டு இருக்காள் யாரோ எவரோ இருந்தால் கண்டிப்பாக வெளில தெரியாத டீமாக இருந்தால் வெளியில் வந்துடுவாங்க. ஏன்னா புதுசாக ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கான், அது யாருன்னு தெரியல அப்படின்னு வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவரையும் சேர்த்து கொலை பண்ணுறாங்கன்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று, நகைக்காக பணத்துக்காக கொலை நடந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஃபேமிலி மேலேயே ரிவெஞ்ச் எடுக்கிற நபர்கள் மட்டும்தான் இந்த கொலையை செஞ்சிருக்க முடியும். வேறு யாரும் செஞ்சிருக்க முடியாது. வேறு யாருக்கான சினாரியோவும் அதில் செட் ஆகலை. நம்மளும் பல ஆஸ்பெக்டில் அதை சுற்றி சுற்றி பார்த்தோம்.
புரூட்டலாக வீட்டுக்குள்ளே போக்குள்ள நகை பணம் எடுக்கக்குள்ளே இவங்க நியூசன்ஸாக இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக கொலை பண்ண வேண்டியதான். வேறு அதான் இவங்க உள்ளே போனவங்களோட நோக்கமாக இருந்திருக்க முடியும். இல்லை அந்த தெய்வ சிகாமணியோட குடும்பத்தையே கருவறுக்கணுங்கிற ஒரு டீம். ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். நகையை எடுத்துட்டதுனால திட்டு பசங்க தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற ஆஸ்பெக்டில் பார்க்க வேண்டாம். மொத்தமாகவே இந்த இவங்க மூணு பேருமே உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக உள்ள டீம் தான் கொலை பண்ணியிருக்க முடியும். ரெண்டாவது விஷயம், கதவு வெளில சத்தம் கேட்குது ராத்திரி நேரத்தில் அப்படின்னா அது ஒரு பண்ணை வீடு, அது சுற்றிலும் வீடு கிடையாது, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தான் இருக்குது, ஒத்த வழி பாதை தான். இந்த ஜாகிரஃபி யாருக்கு தெரிஞ்சிருக்கோ அவங்க தான் பண்ணியிருக்க முடியாது, இல்லைன்னா பண்ணவே முடியாது. ஏன்னா எந்த சிசிடிவிலையும் மாட்டலை. மினிமம் குறைந்தபட்சம் நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வர்றீங்கல்ல, கனெக்டிங்கில் கூட சிசிடிவி இல்லை. அதான் போலீஸுக்கு பெரிய சவாலாக போச்சு இந்த வழக்கு. இல்லைன்னா ரெண்டு நாளில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த பூலோக அமைப்பு தெரிஞ்சவங்க தான் அந்த கிராமத்துக்குள்ளேயே ஜேர்னி பண்ணி வெளியாக இருக்க முடியும். இது பவாரியர்ஸுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கான்னா எனக்கு சொல்ல தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு இங்கே கிராஃப் தெரியாது. கிராஃப் தெரிஞ்சாலும் அங்கே எங்கேயாவது வேலை பார்த்துருந்தா மட்டும்தான் தெரியும். பட் இவ்வளோ கம்மியான வீட்டை டார்கெட் பண்ண மாட்டாங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா அட்டன் பண்ணி ஃபெயிலியர் அவங்க விரும்பவே மாட்டாங்க. நிறைய நகை தேரணும், போயிட்டா ஒரு ஒரு வருஷம் கூட ரிட்டர்ன் வர மாட்டாங்க. அது எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு தான் மறுபடியும் இங்கே வர்றது. ஸோ அந்த ஜாகிரஃபி நல்லா தெரிஞ்சவங்க தான் அதை பண்ணியிருக்க முடியும். ஏன்னா கிராமத்தில் அங்கங்கே கிணறு இருக்கும், தரையோட கிணறு இருக்கும், பெரிய கிணறாக இருக்கும். நீங்கள் தவறி விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? உங்களை விட்டுட்டு தான் போகணும். இவங்களை கேட்ச் பண்ணால் போதும், கூட வர்றவங்களை ஈஸியாக கேட்ச் பண்ணிடுவாங்க police. ஸோ அதனால் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. பாம்பு நிறையா கிடக்கும் கிராமத்தில், நிறைய விஷ பாம்புகள் இருக்கும். ஸோ அது இருட்டில் வந்து அது அதில் ஜேர்னி பண்ண விரும்ப மாட்டாங்க. அதாவது இடம் தெரியாதவங்க. உங்கள் ஊருக்குள்ளே நீங்கள் நடந்து போகலாம், என் ஊருக்குள்ளே நான் நடந்து போகலாம். பட் நம்ம ரெண்டு பேரும் கிராஸாக ரெண்டு பேரும் ஊர் மாதிரி நடக்கிறதுனா அதுக்கு பாசிபிள் கிடையாது. எங்கெங்கே கேமரா இருக்குது, எங்கெங்கே கேமரா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், பட் எனக்கு தெரியாது அது. ஸோ இவங்க வந்து மாட்டினாலும் பரவாயில்லன்னு இறங்குறவங்க பவாரியா டீம்ஸ். எந்த கேமரா இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க. அதை பற்றியான கேரே கிடையாது, அவ்வளோதான். கேமரா பாட்டு இருந்துட்டு அதை புடியும் கூட எறிய மாட்டாங்க. அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறது தான். அவங்கள பொறுத்தவரை திருடுறது தான், கொலை செய்தல், திருடுதல். பட் இவங்க கேமராவிலே சிங்க் ஆகலை. அப்போ ஒரு வழி ஊரோட ஜாகிரபி தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ஊருக்குள்ளேயே சுற்றி இடையில ஒரு ஆறு இருந்தால் கூட நீந்தி அதில் கரையேற முடியும். இல்லைன்னா மாட்டிக்கணும். police சுற்று வட்டாரம் நூறு கிலோமீட்டருக்குள்ளே கேமரா செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்று வரை ஒரு சின்ன குழு கூட கிடைக்கல. ஸோ இந்த பாலமுருகனாக இருக்கணும் அப்படின்றது, ஏன்னா போலீஸுக்கும் ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் ஆகிட்டே இருக்குது. அக்யூஸ்டை ஃப்ரேம் பண்ணாமல் எத்தனை நாள் இருக்க முடியும்? ஒரு சம்பவம் நடந்து போச்சு, ஒரு ஆள் கொலை ஆகலை, மூணு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. நம்ம அக்யூஸ்டை இன்னும் தேடிக்கிட்டு இருக்கோம் தேடிக்கிட்டு இருக்கோம்னா ஒரு அதிருப்தி ஏற்பட ஆரம்பிச்சிடும். அது போலீஸுக்கு ப்ரெஷர் அதிகமாயிட்டு. அதனால் தொடர்ந்து பார்க்கணும் இந்த பாலமுருகன் தான் இப்போதைக்கு ஒரு டார்கெட் ஆகியிருக்காரு. ஸோ பாலமுருகன் லீடு எடுத்து விசாரித்த பிறகு தான், அதாவது police நல்ல முறையில் விசாரித்தா அடுத்த கட்ட உண்மைகள் வெளில வரலாம், வரும்.
உங்கள் ஒய்ஃப் அமைச்சர்கிட்ட பேசிய காட்சிகள் எல்லாரும் பார்த்துருந்தாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்கள பொறுத்தவரை தாளாத இழப்பு. கணவர் இழந்திருக்காரு, மாமனார் மாமியார் இருந்திருக்காங்க. முத நாள் உயிரோடு போன கணவர் அடுத்த நாள் பிணமாக வர்றாருன்னா எமோஷன் இருக்கத்தான் செய்யும். அது ஒரு அமைச்சர்கிட்ட அந்தளவு ஹார்ட்ஸாக நடந்துக்கணுமாங்கிறது எனக்கு சொல்ல தெரில. கவர்மெண்ட் காரணம்னா என்ன? இது இதுக்கு போய் எப்படி கவர்மெண்ட் காரணமாக இருக்க முடியும்? முதல்ல அக்யூஸ்டை பிடிக்கிறதுல அவங்க த பதினாலு தனிப்படை அமைச்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கூட அந்தளவுக்கு அமைக்கல, பதினாலு தனிப்படை அமைச்சிருக்காங்க. ஏன்னா இது குழுவே கிடைக்கல இல்லை, இதில் பதினாலு தனிப்படை அமைச்சிருக்காங்க. அரசுக்கு நம்ம கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும் இந்த நேரத்தில். நம்ம சும்மா இரிட்டேட் பண்ணுறதுனாலையோ சும்மா அரசியலுக்காக பேசுறதுனாலையோ எந்த ஆதாயமும் நடக்காது. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறதுல, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் பதினாறாவது நாள் வரைக்கும் அந்த கொலையில் முக்கிய குற்றவாளியாக இருந்தவர் அவருடைய பாலூத்துற ஃபங்க்ஷனில் இருக்கார். ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையில் அவர் கண்டன நோட்டீஸ் எல்லாம் விட்டிருந்தார். காவல்துறை என்ன கண்டுபிடிக்கலன்னு சொல்லி காவல்துறை கண்டனம் தெரிவிச்சிருந்தார். இது எல்லாத்தையும் விட ஆம்ஸ்ட்ராங் இரங்கல் நோட்டீஸ் விட்டுருந்தார். ஆனால் கடைசியாக வேற மாதிரி வழக்கு டேர்ன் ஆகி போய் அவர்கிட்ட நின்றுச்சு. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சொல்கிறேன். ஒரு கொலை அப்படிங்கக்குள்ள நம்ம இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கெல்லாம் கிடையாது. எல்லாரையும் police சந்தேகத்தில் எடுக்க தான் செய்வாங்க. ஈவன் அவரோட ஒய்ஃப் மேலேயும் போலீஸுக்கு ஒரு சந்தேக கண்ணு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். இல்லைன்னா சொல்லவே சொல்ல முடியாது. எல்லார் மேலேயும் போலீஸுக்கு சந்தேகம் இருக்கும். விசாரிச்சுக்கிட்டே வருவாங்க. Lead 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 பார்த்துட்டே வருவாங்க. தீர்க்கமாக police விசாரிச்சுட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் police கேட்டு தான் இருப்பாங்க, பொறுமையாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கான சூழல் கரெக்டாக அமைகிற வரைக்கும், சீட்டிங்னு சொல்கிறாங்கல்ல, அக்யூஸ் எல்லாம் police நேரம் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க அவங்க மைண்டில், இதுதான் பண்ணியிருக்க முடியும்னு. பட் அதுக்கான கால சூழ்நிலை உருவாகாமல் ஒருத்தனை போய் எப்படி தூக்கி அதை வச்சு விசாரிக்கிறது, அது இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்திடும். police விசாரணை பொறுத்தவரையிலையும் போலீஸு சொல்லுவாங்க, நாங்கள் இப்போ வந்து வடக்காக்க போய் என்கொயரி பண்ணிட்டு இருக்கோம்னா தெற்காக்க ஆள் அனுப்பிட்டாங்க. அதுதான் போலீஸோட ரூட்டு. அவங்க இந்நேரம்லாம் கெஸ் பண்ணியிருப்பாங்க யார் என்ன. ஏடிஜிபி செந்தில்குமார்லாம் பவர்ஃபுல்லான கை கை தான், அவர் ஒன்றும் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, எல்லாத்தையும் பார்த்த அனுபவம் இருக்குது. அதை விட்டு அவர் தெளிவாக தான் கார் ஞாபகத்திருப்பாங்க. எல்லாரும் இப்போ ஒய்ஃபு பேசுகிறாங்க அப்படின்றதுனால அவங்க இன்னசென்ட்டுன்னு பொருள் எடுத்துக்க மாட்டாங்க police. அவங்க அப்பாவி அப்படின்லாம் எடுக்க மாட்டாங்க. போலீஸோட பார்வையில் அவங்க ஒரு Crime நடந்திருக்கு, மர்டர் நடந்திருக்கு, அந்த மர்டருக்கு யார் காரணமோ அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் போலீஸோட வேலை. ஐயோ அழுகுறாங்களே அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. டே ஒன்லேருந்து எல்லாரோட நடவடிக்கையும் பார்த்துக்கிட்டே வருவாங்க, பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆயிரம் மர்டர் கேஸ் என்னால் சொல்ல முடியும். இப்போ நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் பேக் சைடு இந்த மவுண்ட் ரோடை கனெக்ட் பண்ணுற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்மிக்கான பெரிய குவார்ட்டர்ஸ் இருக்குது, மெயினான இடம். அதாவது தமிழ்நாட்டுக்கு அதுதான் ஹெட் குவார்ட்டர்ஸ். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பக்கா பூர்வீக குடிகளோட ஊர் இருக்குது. இந்த ஆங்கிலத்தில் ஸ்லம்மா அது இருக்குது. பூர்வீக குடிகள் அவங்க தான், மண்ணின் மைந்தர்கள். அவங்க வீட்டு குழந்தை ஒன்று வந்து வாதாம்பழம் பொறுக்கிறதுக்கு குவார்ட்டர்ஸ் உள்ளே போயிடுது. குழந்தை ஒரு ஒன்றாவது படிக்கிறதுனா குழந்தை தானே, அஞ்சு ஆறு வயசு உள்ளே போயிடுது. அதில் ஒரு ஆர்மி ஆஃபீஸர் ஃபயர் பண்ணிடுறாரு. குழந்தை இறந்துருது புல்லட் அடிப்பட்டு. இங்கே ஒரே பிரச்சனை ஹெவி ஆகிடுச்சு, ஸ்ட்ரைக்கு ஆர்ப்பாட்டம் அதிகமாகிட்டு, பிரச்சனை ப்ரெஷர் அதிகமாக அதிகமாகிட்டு அக்யூஸ்டை பிடிக்கவே முடியல. ஆனால் அக்யூஸ் அந்த போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு கூடவே வந்துட்டு இருந்தார்.
பிடிக்க முடியல, கன்விக்ஷன் ஆகிட்டு தண்டனை ஆகிட்டு வழக்கு. சுற்றி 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 police தேடுது, ஒரு குழு கூட கிடைக்கல. அந்த கென்னை எடுத்து பார்த்தா அது அசம்பிள்டு மேடு கென். இந்த புல்லட்லேருந்து இந்த கென்லேருந்து இந்த புல்லட்டு தான் வந்திருக்குங்கிற டேரிஃப் இருக்கும் போலீஸில். ஆர்மிக்காரன் வச்சிருக்க துப்பாக்கி எல்லாத்தையும் சரண்டர் பண்ண செக் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் இது ரிட்டையர் ஆனவங்க கையில் இருந்த துப்பாக்கி வரைக்கும் வாங்கிட்டாங்க. ஆனால் அக்யூஸ் பிடிக்கவே முடியல. கூடவே தான் இருக்கார், இவங்க கூட இருந்து குழு காமிச்சிட்டு இருக்காரு, அந்த சந்து இந்த சந்துன்னு. கடைசியாக போலீஸுக்கு ஒரு ஹைட்டான ஒரு சந்தேகம் வருது. இவ்வளோ பெரிய அடையாளம் காட்ட முடிஞ்ச ஒருத்தன் அந்த டிபார்ட்மெண்ட்லேயே இருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டே காட்டிட்டு வர்றான், ஏன் இவன் மேலே ஒரு சந்தேகத்தை வைக்கக்கூடாதுன்னு அவங்க வீட்டுக்குள்ளே புகுந்து ப எடுத்தாதான் தெரியுது, இவன் வந்து கென் ரிப்பேர் பண்ணுற வேலை பார்த்தவர். அவர் எங்கள் ஆர்மியில் கென் சர்வீஸ் மேன். இவராகவே தானாகவே ஒரு கென்னை உருவாக்கியிருக்காரு. அதுக்குன்னு தனி புல்லட்டு, அதுக்குன்னு தனி கென்னு, பிஸ்டன் உருவாக்கி அடித்தது. அந்த பையன் வர்றான் உள்ளன்னு. ஹைகோர்ட்டு ஒத்துக்கலை, தண்டனை தான் கொடுத்துச்சு. வந்த நோக்கம் என்னன்னு பார்க்கணும். ஆர்மி குவார்டர்ஸில் வந்தால் சுடலாங்கிறது வேற, பட் ஒரு மனநோயாளி வந்தால் சுற்றுவியா நீ? வந்தவன் யாருன்னு தெரியாமல் இப்படி ஃபயர் பண்ணுவ நீ? குழந்தை தானே அது. நீயே பெருந்தன்மையாக ஒரு சாக்கில் பொறுக்கி போட்டு இங்கே வரக்கூடாதுப்பா, பழம் வேணும்னா சொல்லு நான் பொறுக்கி தரேன்னு சொல்லியிருக்கணும். ஒரு ஏழை விட்டு குழந்தை எப்படி சுட்டேன்னு சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. வெல் thank you. அது ஸோ எதுக்கு சொல்ல வந்த இந்த கனெக்டிவிட்டினா, நம்ம கூடவே ஜேர்னி ஆகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த கிராமத்திலேயே யாரோ ஒருத்தன் எங்கேயோ சிரிச்சுக்கிட்டோ உளவாடிக்கிட்டே இருப்பான், நம்ம நம்மளை பிடிக்க முடியல பாருன்னு. அதுதான் அதில் வருத்தத்துக்குரிய விஷயம். அதோடு தான் police வந்து கரெக்டான அக்யூஸ்டாக ஃப்ரேம் பண்ணுவாங்க. எயிட்டி நைனில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வழக்கெல்லாம் தண்டனை தான் ஆகும். ஏன்னா ஆதாய கொலைங்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க. கொலை செய்தல் என்பது வேறு, திருடுதல் என்பது வேறு, ரெண்டும் மிக்ஸ் ஆகக்கூடாது. ரேப் பண்ணுறது வேறு, ரேப் அண்ட் மர்டருங்கிறது வேறு. ரெண்டையும் சட்டம் வேறு வேறு வகையில் பார்க்குது. இதெல்லாம் தண்டனை தான் கொடுப்பாங்க நிச்சயமாக. யாராக இருந்தாலும் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் விரைவில் குற்றவாளிகளை பிடித்து உரிய தண்டனை வாங்கி கொடுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.